வணக்கம்ப்பா. இந்த சின்ன வயசுலேயே இளநரை வந்துடுறது இல்லையா, அவங்களுக்கெல்லாம் சும்மா கண்ட டையும் போட்டு மண்டையை கெடுத்துக்கிறக்கூடாது, அந்த தோலையும் பாதிக்கிறாப்புல வச்சுக்கிறக்கூடாது. பல பல பிரச்சனை வரும் செயற்கை டை போடுறதுனால. அதனால் இயற்கையான ஒரு டை முறை நான் இப்போ ஒன்று சொல்லித்தரேன். திரிபலா பொடி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மாம்பருப்பு பொடி அதுவும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை மா மாங்கொட்டையை உடச்சி அதில் இருக்க பருப்பு எடுத்து இந்த இவ்வளோ எடுத்து வச்சு ரெண்டையும் சேர்த்து இந்த மருதாணியை இடித்து சாறு, மருதாணி இலையில வந்து இடித்து சாறு எடுத்துக்கிறணும். அந்த சாறை ஊற்றி அதை அரைக்கணும்ப்பா. இல்லாட்டி மிக்சியில் கூட போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். பொடியும் திரிபலா பொடியும் மாம்பருப்பு பொடியும் போட்டு அரைச்சாலும் சரி, மாங்கொட்டை மாம்பருப்பு கொட்டையில் இருக்க பருப்பு உங்களுக்கு பச்சையாக கிடச்சாலும் சரி, இல்லாட்டி அதை சேர்த்து எதனாலும் போட்டு நீங்கள் மருதாணியோட சாறை போட்டு நீங்கள் அரைக்கணும். அரைச்சி அப்படி கெட்டியாக வந்துருமா? வரவும் நீங்கள் என்ன செய்யணும், அதை கெட்டியாக அரைச்சதை வ கடாயில் போட்டு, இரும்பு கடாயில் போட்டு நல்லா வறுக்கணும்ப்பா. வறுத்தா கருப்பாகிற வரைக்கும் வறுக்கணும். அது நல்லா கருகிற வரைக்கும் வறுத்துட்டு அதை வந்து அப்படியே எடுத்து திருப்பி இன்னும் கொஞ்சம் மருதாணி சாறை ஊற்றி குழச்சிக்கணும். அப்படியே குழச்சி அதை அப்படியே அந்த கடாயில் அப்படியே பரப்பி விட்டுறணும். பரப்பி விட்டுட்டு அடுப்பை எரிக்கக்கூடாது. பரப்பி விட்டுட்டு அது பாட்டில் அன்றைக்கி நைட்டு பூரா விட்டுட்டோம்னா காலையில் எழுந்திரிச்சு கருப்பாக கொல கொல கொலன்னு இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம மருதாணி சாறு விட்டு கலக்கணும். கலந்து வச்சுருக்கணும் நைட்டேவும். அதை எடுத்து தலையில் தடவி பேக் போட்டு ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் குளித்து வந்தீங்கன்னா உங்களுக்கு முடி கருப்பாகும். இதை நீங்கள் மாதம் ஒரு தடவை நீங்கள் செஞ்சுட்டே வரலாம்ப்பா.